உலகம் முழுவதும் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியிருக்கும் அந்த நேரத்தில் இயற்கை மட்டும் விழித்திருக்கிறது. மனித சத்தமில்லாமல் வானமும் காற்றும் கூட மெதுவாக மூச்சு விடும் அந்த நேரம். அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த பெயரை பலர் கேட்டிருப்போம். ஆனால் அதன் உண்மை சக்தியை உணர்ந்தவர்கள் மிகக் குறைவு. பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? சூரியன் உதயமாகும் நேரத்திற்கு முன் சுமார் 1.5 மணி நேரம், அதாவது பொதுவாக காலை 3 மணி முதல் 5 மணி வரை. இந்த காலகட்டத்தையே நமது சாஸ்திரங்கள் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கின்றன. பிரம்மா என்றால் சிருஷ்டியின் அடிப்படை சக்தி, முகூர்த்தம் என்றால் மிகவும் புனிதமான காலம். அதாவது இந்த நேரம் சிருஷ்டி சக்தி மிக அதிகமாக செயல்படும் நேரம். இந்த நேரத்தில் மனித மனம் சுத்தமாக இருக்கும். நேற்றைய கவலைகளும் இன்றைய பயங்களும் நாளைய எதிர்பார்ப்புகளும் இன்னும் முழுமையாக மனதில் குடியேறாத நேரம். அதனால்தான் முனிவர்களும் சித்தர்களும் யோகிகளும் இந்த நேரத்தை தவறவிடவில்லை. பழங்காலத்தில் வேதங்கள் ஓதப்பட்ட நேரம் இதுதான். தவங்கள் செய்யப்பட்ட நேரம் இதுதான். இறைவனை நேரடியாக உணர்ந்த நேரமும் இதுதான். ஒரு பழமொழி உண்டு, பிரம்ம முகூர்த்தத்தில் உச்சரிக்கும் ஒரு வார்த்தை 1000 வார்த்தைகளுக்கு சமம் என்று. அந்த அளவுக்கு இந்த நேரம் சக்தி நிறைந்தது.
ஓம் மணி பத்மே ஹும்.
பலர் நினைப்பார்கள், இது எல்லாம் நம்பிக்கைதான் என்று. ஆனால் இன்றைய அறிவியல் கூட பிரம்ம முகூர்த்தத்தின் முக்கியத்துவத்தை ஒத்துக்கொள்கிறது.
ஓம் மணி பத்மே ஹும்.
இந்த நேரத்தில் மனித மூளை மிகவும் அமைதியான நிலையில் இருக்கும். மூளை ஆல்பா நிலையில் இயங்கும். அதாவது கற்றுக்கொள்ளவும் நினைவில் வைத்துக் கொள்ளவும் ஆழமாக சிந்திக்கவும் மிகவும் ஏற்ற நேரம். இதனால்தான் இந்த நேரத்தில் தியானம் செய்தால் மனம் எளிதில் ஒருமுகப்படும். இந்த நேரத்தில் ஜெபம் செய்தால் அது மனதின் ஆழத்திலிருந்து வரும். இந்த நேரத்தில் நல்ல எண்ணம் நினைத்தால் அது வாழ்க்கை முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படியென்றால் பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அமைதியாக எழுங்கள். அலாரத்தின் கூச்சல் இல்லாமல் மனதுக்குள் அமைதியுடன் ஒரு சொட்டு தண்ணீர் அருந்துங்கள். உடலை எழுப்புங்கள். பின் மெதுவாக அமர்ந்து 2 நிமிடம் மூச்சை கவனியுங்கள். அதன்பின் உங்களுக்கு பிடித்த ஒரு நாமத்தை உச்சரியுங்கள். அல்லது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு சிறிய பிரார்த்தனை. இந்த நேரத்தில் மொபைலை பார்க்காதீர்கள், செய்திகளை திறக்காதீர்கள், உலகத்தை உள்ளே வரவிடாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கும் உங்கள் ஆன்மாவுக்கும் மட்டுமே.
பலர் கேட்பார்கள், எல்லோருக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது அவசியமா என்று. இல்லை, இது கட்டாயமல்ல. ஆனால் மன அமைதி இல்லாதவர்கள், வாழ்க்கையில் வழி தெரியாமல் தவிப்பவர்கள், உள்ளுக்குள் ஏதோ குறைபாடு உணர்பவர்கள் ஒரு வாரம் மட்டும் முயற்சி செய்து பாருங்கள்.
I understand the process, but could you clarify the expected timeline for the next steps?
பலம் உடனே வராமல் இருக்கலாம், பிரச்சனைகள் உடனே தீராமல் இருக்கலாம். ஆனால் மனம் லேசாகும், உள்ளுக்குள் அமைதி பிறக்கும். அதுதான் மிகப்பெரிய மாற்றத்தின் தொடக்கம்.
Polisa mobile.
நினைவில் வையுங்கள், உலகத்தை மாற்றும் சக்தி உங்களிடம் இல்லை. ஆனால் உங்களை மாற்றும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. அந்த சக்தியை எழுப்பும் நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். நாளை ஒரு நாள் மட்டும் இந்த நேரத்தில் எழுந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்களிடம் மெதுவாக பேச ஆரம்பிக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் நாளை எந்த நேரத்தில் எழப்போகிறீர்கள்?